டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதுதான் இப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னே சொல்லலாம். தான் வந்து மக்கள் மத்தியில் தனக்கு இருக்கக்கூடிய கிளீன் சிட், மக்கள் மத்தியில் தனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை பெற்று நீங்க தேர்தல் வைங்க, நீங்க என்ன வந்து ஒரு மதுபான முறைகேடு வழக்குல வந்து நீங்க வந்து குற்றம் சாட்டுகிறது ஒன்றிய அரசு, எனக்கு கைது பண்ணிட்டீங்க, இப்ப பிணை கிடைத்திருக்கிறது, நான் தேர்தலில் நிற்கிறேன், மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். புதிய முதலமைச்சராக அதிஷியை வந்து அவர் வந்து முன்மொழிகிறார். இது வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு இவருடைய அரசியல் பயணத்தில் இது அவருக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இன்னொன்று, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிணை கிடைத்து விட்டது, மணிஷ் சிசோடியாவுக்கு பிணை கிடைத்து விட்டது, கவிதா அவர்களுக்கு, தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவருடைய மகள் கவிதா அவர்களுக்கு பிணை கிடைத்து விட்டது. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் இன்னும் பிணை கிடைக்கவில்லை. செந்தில் பாலாஜிக்கு எப்பொழுது பிணை கிடைக்கும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்களை நாம் இன்று நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு தமிழ் கேள்விக்காக எங்களோடு இணைகிறீர்கள், மிக்க மகிழ்ச்சியோடு வரவேற்று அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த பதவி விலகல், ராஜினாமா அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? அது அரசியலில் எந்த அளவிற்கு அவருக்கு ஆதாயத்தை தரும்?
அரவிந்த் அரசியல் பிழை செய்து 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 விட்டார் என்பதுதான் எனது கருத்து. அதாவது ஒரு கல்கி பத்திரிகை தொடர் ஒன்றுக்காக, அது வீர சிவாஜி பற்றிய தொடர், பல பல வருடங்களுக்கு முன்னாடி நான் மராட்டியத்தோட இன்லேண்டு டிராவல் பண்ணும்போது ரலேகான் சித்தி போனேன். அதான் வந்து அண்ணா ஹசாரேயோட சொந்த ஊர்.
ம்.
அங்க வந்து இந்த இப்போ இன்னைக்கு வந்து கரப்ஷன் ஃப்ரீ இந்தியா இந்த மூவ்மெண்ட்டுக்கெல்லாம் முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் வாலண்டியரா இருக்கும்போது நான் போனதுங்க. அதாவது அண்ணா ஹசாரே தலைமையில அந்த மூவ்மெண்ட் நடக்கு. சென்னை கூட அவர் வந்திருந்தார்.
ஓகே.
அங்கிருந்து அகமது நகர்ல தங்கிட்டு திருப்பி மறுநாள் வந்து ரெண்டு நாள் நான் வந்து அவரோட இருந்தேன். அப்போ அந்த மூவ்மெண்ட்டை பத்தி, அரவிந்த் பத்தி பற்றியெல்லாம் அவர் கருத்து பகிர்ந்து கொண்டார்.
ம்.
அப்போது இருந்த இமேஜ் என்ன அப்படின்னா அகேன்ஸ்ட் கரப்ஷன். அதாவது ஒரு பெரிய ஐஆர்எஸ் ஆபீசர், அவர் ரிசைன் பண்ணிட்டு வராரு.
ஓகே.
அவங்க மனைவி கூட ஒரு பெரிய ஆபீசர், அவங்களும் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்தியாவில் வந்து கரப்ஷனை ஒழிக்க போறாங்க. அண்ணா ஹசாரே ஒரு மூத்த காந்தி தலைவர், அவர் வந்து கரப்ஷன் ஃப்ரீ இந்தியாவுக்கு அவர் தலைமை தாங்குகிறார். ஸோ இந்தியாவில் ஊழல் ஒழிஞ்சிரும். டெல்லிங்கிறது பயங்கரமான ஊழல் பூமிங்க.
ஆமா.
அப்படியான ஒரு ஒரு பெரிய ஒரு கற்பனை தான் அது. அப்படியான ஒரு இமேஜினேஷனோட தான் இவர் அரசியலுக்கு வந்தார். ஆனா இன்னைக்கு வந்து அந்த இமேஜ் இல்லை, அந்த இமேஜ் சரிஞ்சிருக்கு.
ம்.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப ராஜினாமா பண்றது மூலமாக அவர் இந்த களத்தை எப்படி திருப்ப முயற்சிக்கிறார்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வெர்சஸ் அதர்ஸ். அதாவது அதர்ஸ்ல வந்து ஒரு மூணு நாலு கட்சி இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிரான ஓட்டு வங்கியை பிளவுபடுத்துவதன் மூலமாக மீண்டும் நம்ம ஜெயிக்கலாம்.
ம்.
இப்படியான கணக்கு பல தலைவர்கள் போட்ட கணக்கு தான்.
அரவிந்த் கெஜ்ரிவாலும் போட்டிருக்கிறாரு. ஆனா அவரோட குருநாதர் அண்ணா ஹசாரே வந்து அவருக்கு எழுதின ஓப்பன் லெட்டர்ல நீங்க ஊழலுக்கு எதிராக போராடிட்டு இப்ப நீங்க ஊழலுக்கு துணை போயிருக்கீங்கிற குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். அதையும் நம்ம மறுக்க முடியாது.
ம்.
அப்ப அவர் என்ன வாதம் வைக்கிறாரு? மக்கள் வந்து எனக்கு வந்து கிளீன் சீட்டு கொடுப்பாங்க. சரி, அப்ப தேர்தலில் தோத்து போயிட்டா கிளீன் சீட்டு இல்லைன்னு ஆயிரும்.
எஸ், ஒருவேளை தேர்தலில் தோற்றுவிட்டார். ஆனா தோற்பார்னு நினைக்கிறீங்களா சார்? தோற்பார்னு நினைக்கிறீங்களா? அவரு அதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
அது சொல்ல முடியாதுங்க. இப்ப வந்து டெல்லியோட ஓட்டு வங்கி, டெல்லி வந்து அது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு மாநிலம்னு சொல்ல முடியாதுங்க. யூனியன் டெரிட்டரி கூட இல்லை, நம்ம பாண்டிச்சேரிக்குள்ள பவர் கூட டெல்லி கவர்மெண்ட்டுக்கு கிடையாது. எல்லாமே வந்து ஈவன் டிரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது, எந்த அதிகாரியும் நம்ம டிரான்ஸ்ஃபர் கூட பண்ண முடியாது.
ம்.
எல்லாமே வந்து எல்ஜி கண்ட்ரோல் தான், லெப்டினன்ட் கவர்னர் கண்ட்ரோல் தான். சக்சேனா லெப்டினன்ட் கவர்னரு இருக்கிறதுலே முரட்டு பிடிவாதம் அவரு. அது போக அவர் வட வட இந்திய பத்திரிகை, தலைநகர் பத்திரிகையிலலாம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு எழுது எதிராக எழுதுகிற பல்வேறு கட்டுரைகள் அதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய கோப்புகளை எல்லாம் அவர் வெளியிடுவார்.
ம்.
இந்த இடத்துல எல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பப்ளிக் ஒப்பீனியனை ஆம் ஆத்மி பார்ட்டி, குறிப்பா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக இந்த கடந்த ஆறு மாதங்கள்ல திருப்புவதில் வந்து ஏராளமான கட்டுரைகள், செய்தி துணுக்குகள் இதெல்லாம் சப்ளை பண்றது அவரோட சொந்த பேர்லங்க, சக்சேனா பேர்ல அவர் எழுதுறாரு.
ம். ஓகே.
அப்ப ரெண்டு விதமான ஓட்டு வங்கி அங்க வந்துடும் இயல்பாக.
ஓகே.
ஒண்ணு வந்து ஏற்கனவே அங்க வந்து இருக்கிற பிஜேபி ஓட்டு வங்கி, இன்னொன்னு ஓரளவுக்கு வீக்கா இருக்கிற காங்கிரஸ் ஓட்டு வங்கி, ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சியில இருக்கிற கட்சிங்கிற ஒரு ஓட்டு வங்கி.
ம்.
அப்ப Aam Aadmi party moral high ground எடுத்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் எப்ப வந்து சிறைப்படுத்தப்பட்டாரோ ஹேமந்த் சோரன் மாதிரி அப்ப ராஜினாமா பண்ணியிருந்தாருன்னா அது வேற விஷயம்.
ம். ஓகே. இப்ப பிணை எடுத்து வெளியில வரும்போது ராஜினாமா பண்றாரு.
இப்ப பிணை கிடைத்து வெளியில வரும்போது ராஜினாமா பண்றாரு அப்படின்னா ஏன் ராஜினாமா பண்றாருன்னா, பிணைக்கான நிபந்தனைகள்ல அவர் சிஎம் பதவியில இருந்தாலும் அவர் கையெழுத்து போட முடியாது, செக்ரட்டரியேட் போக முடியாது. ஸோ பிராக்டிகலி வந்து அவரால் எதுவும் செய்ய முடியாது.
ஓகே.
அப்ப பெஞ்சு பெயில் கொடுத்த பெஞ்ச் என்ன சொல்லுச்சு, இந்த நிபந்தனைகளை ஏற்கனவே பெயில் கொடுக்கும்போது ஒரு பெஞ்சு கொடுத்துருச்சு, ஒரு கோஆர்டினேட் பெஞ்சு கொடுத்துருச்சு, அமர்வு கொடுத்துருச்சு.
ம்.
ஏன் நாங்களும் ரெண்டு ஜட்ஜு அவங்களும் ரெண்டு ஜட்ஜு அப்படின்னா அது நிபந்தனையில தளர்வு கொடுக்கணும்னா மூணு ஜட்ஜு உள்ள ஒரு லார்ஜர் பெஞ்சுக்கு தான் போகணும்னு சொல்லிருச்சு.
ம். ம்.
நீங்க முழுமையான அந்த ஆணையை படிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் அப்படியே இருக்கு.
எஸ், எஸ்.
இப்ப லார்ஜர் பெஞ்சுனா நம்ம வந்து லார்ஜர் பெஞ்சை அமைக்க சொல்லி சிசிஐ வந்து ஒரு மனு கொடுக்கணும், அந்த மனுவை அவர் ஏத்துக்கிடணும்.
மனு கொடுக்கணும்.
அவரே வந்து மோடியை வந்து கணேஷ் பூஜாக்கு அழைக்கிறவரா இருக்காரு.
<laughs> ஆமா.
இதெல்லாம் நீங்க சேர்த்து பார்க்கணும்ல.
ஆமா, ஆமா.
ஏ ரெண்டு மாசத்துல அவர் வந்து ரிட்டையர் ஆக போறாரு.
ரிட்டையர்ட் ஆக போறாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டு காலகட்டத்துல அருண் ஜேட்லி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு பிறகு சட்ட அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி மூத்த வழக்கறிஞர், அவர் என்ன சொல்றாரு, pre retirement judgments are influenced by post retirement ஜாப்ஸ்னாரு.
ம். Okay. பாஜக பாஜகவை சேர்ந்த அருண் ஜேட்லி.
ரிட்டையர்மெண்ட் பாஜகவை சேர்ந்த அரவிந்த் ஜேட்லி மூத்த வழக்கறிஞர், சட்ட அமைச்சராக இல்லாத போது சொன்னது.
ஓகே.
There are two kinds of judges அவர் தான் சொன்னார் அதே மீட்டிங்ல தான்.
ம்.
அது பிஜேபி ஐடி செல் மீட்டிங் நினைக்கிறேங்க.
ம். ம்.
டூ கைண்ட்ஸ் ஆஃப் ஜட்ஜஸ், ஒன்னு those who know the law, சட்டம் தெரிந்தவர்கள்.
ம்.
இன்னொன்னு those who know the law minister, சட்ட அமைச்சரை தெரிந்தவர்.
ம். <laughs> ஓகே. சட்ட அமைச்சர்.
எப்படி சொன்னாருங்க, அவ்வளவு டேமேஜிங்க.
ஓகே.
அப்படியான ஒரு சூழல்ல சிஜிஐ வந்து லார்ஜர் பெஞ்ச் அமைக்கிறதுக்கான அந்த இதெல்லாம் உடனே எடுத்து லார்ஜர் பெஞ்ச் அமைச்சு அந்த லார்ஜர் பெஞ்ச் இவருக்கு தீர்ப்பு கொடுத்து அதுக்குள்ள வந்து நான் பிப்ரவரி மாசம் நிஜமா நடக்க வேண்டிய தேர்தலே வந்துடும்.
ம். ம்.
பிப்ரவரி மாசம் தேர்தல் அங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி டெல்லி தேர்தல் டியூ.
எஸ். எஸ்.
இந்த டெல்லி தேர்தலோட சேர்த்து தேர்தல் நடத்த பீகார் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. பீகாருக்கு நவம்பர் தான் தேர்தலுங்க.
ஓகே. ம்.
அவங்க இப்பவுமே வந்து தேர்தல் நடத்தினா வந்து டேமேஜ் இல்லாம தப்பிச்சுக்கலாம்னு நிதிஷ்குமார் நினைக்கிறாரு. அவர் வரிசையா வந்து சீட்டு குறைஞ்சிக்கிட்டே வருது.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் கிட்டத்தட்ட ஐம்பது சீட்டு கூட வரல, அவங்க வரல.
வரல. ஆமா.
அப்போ இப்போ ஒண்ணுமே கிடையாது, வெறும் ஐம்பது சீட்டுங்க.
சிங்கிள் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியே இல்ல. ஆமா, ஐம்பது சீட்டா.
இருநூத்தி சொச்ச சீட்டுல வெறும் ஐம்பது சீட்டு, ஐம்பது கூட இல்லை, நாற்பத்தஞ்சோ நாற்பத்தி ஏழோ.
ஆமா, ஆமா. ம். ம்.
எதுக்காக நான் சொல்றேன்னா, நிதிஷ்குமாரும் இந்த பேண்ட் வேகன்ல இணையணும்னு நினைக்கிறாரு. அது வந்து மத்திய ஆளுங்கட்சியில கூட்டணி கட்சி.
ம்.
அப்போ பிப்ரவரி மாதம் நடத்த வேண்டிய தேர்தலை கொஞ்சம் பெருசா நடத்துறது, ஒரு ரெண்டு மூணு மாநிலங்களை சேர்க்கிறது, இப்படித்தான் வந்து பாஜக பிளான் பண்ணுவே தவிர நவம்பர் மாசம் நடக்க இருக்கிற மகாராஷ்டிரா தேர்தலோடு டெல்லி தேர்தலை எப்படி சேர்த்து நடத்தும்?
எஸ், கண்டிப்பா. ஏன்னா இப்பவே செப்டம்பர், ஆமா, எண்டு அக்டோபர் ஒரு மாசம் தான் இருக்கு, வாய்ப்பே இல்ல.
செப்டம்பர் எண்டுங்க இது. இப்போ இன்னும் ஒரு ஒரு வாரத்திலயோ இல்ல ப-, பத்து நாள்லயோ எட்டு நாள்லயோ வந்து தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிரா தேர்தலை அறிவிச்சிடும்.
எஸ்.
சரி, ஒரே நாள் ஒரே தேர்தல்னு சொல்லிட்டுங்க நாலு மாநிலம் தேர்தல் வ-, வருது.
ம்.
ஒண்ணு ஹரியானா, இன்னொன்னு ஜம்மு காஷ்மீர், இன்னொன்னு மகாராஷ்டிரா, இன்னொன்னு ஹரியா ஜார்க்கண்ட்.
ம். ம். ம்.
நாலு மாநிலத்துக்கே ஒன்னா சேர்த்து உனக்கு தேர்தல் நடத்த முடியலையே, அப்ப நீங்க எங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவீங்க?
ம். ஒரே நாடு ஒரு தேர்தல் நடத்துவீங்க. எஸ்.
எப்படி முடியும்? சரி, அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க?
ஓகே.
ஜம்மு காஷ்மீர்ல பாதுகாப்பெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்த வேண்டியது இருக்கு, அஹ், நான்கு ஃபேஸா தேர்தல், அப்படியான சூழ்நிலையில வந்து வெறும் நாலு மாநிலத்துக்கு கூட ஒன்னா தேர்தல் நடத்த முடியல.
ம்.
அப்போ இவ்வளவு பெரிய இந்தியாவுக்கு ஒன்னா தேர்தல் நடத்தினா பாதுகாப்பு படைகளுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வரும்?
முடியல. எஸ், எஸ். இப்போ
ஆனா அதை வந்து கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. ஜேடியு வந்து அதை ஆதரிக்குது. என்ன காரணம்னா, இப்போதைக்கு வந்து பிப்ரவரி மாச தேர்தலுக்கு போய் சேர்ந்துடலான்னு பாக்காங்க.
ஆதரி கொஞ்சம் தள்ளி போயிடலாமேங்கிறதுல. ஆமா, நீங்க அவரு தேர்தலில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஐயப்பாட்டை வைக்கின்ற பொழுது இயல்பாகக்கூடிய கேள்வி சார். நான் சமீபத்தில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் டெல்லியில் ஆம் ஆத்மிக்கு பின்னடைவுதான்.
பெரிய பின்னடைவுங்க. ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்ந்து நடந்தது.
ம். ம்.
சரி, கன்ஹையா வந்து ஆமா, கன்ஹையா என்னங்க குற்றச்சாட்டு வைத்தாரு?
எஸ், ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து. ம்.
எங்களுக்கெல்லாம் சரியா பிரச்சாரமே பண்ணலைங்க. காங்கிரஸ் கேண்டிடேட் மாணவர் தலைவர் சரியா பிரச்சாரம் பண்ணல, சரியான முறையில ஆம் ஆத்மி பார்ட்டி ஓட் டிரான்ஸ்பர் பண்ணல.
ம்.
ஆம் ஆத்மி பார்ட்டி என்ன குற்றச்சாட்டு வச்சது? எங்களுக்கு வந்து சரியான முறையில ஓட் டிரான்ஸ்பர் பண்ணல. சரி, அடிப்படையில வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு இடையில டெல்லியை பொறுத்த வரைக்கும் சுத்தமா புரிதல் இல்லை.
ம்.
இன்னொன்னு, டெல்லியோட காங்கிரஸ் யூனிட்டே ஆம் ஆத்மியோட கூட்டணி போறதை எதிர்த்தது.
எஸ்.
இப்பவும் வந்து காங்கிரஸ் என்ன கமெண்ட் அடிச்சிருக்கு, இந்த ராஜினாமா எல்லாம் நீங்க முந்தியெல்லாம் அங்க செஞ்சிருக்கணுங்குது.
ம். ஆமா,
சரி, மணிஷ் சிசோடியா வந்து அவர் துணை முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணும்போது அதே யார்ட்ஸ்டிக் வந்து இவருக்கும் பொருந்தும்ல, அரவிந்துக்கும் பொருந்தும்ல.
கண்டிப்பா
அண்ணா ஹசாரே அந்த காலத்துல அரவிந்த் வந்து அவ்வளவு தூரம் நம்பிக்கைக்குரியவர் இல்லைங்கிற மாதிரி தான் அவர் சொல்லுவாருங்க.
பேசுவார். ஓகே.
அப்ப இவர் பெரிய அளவுக்கு தேசிய அரங்குல வரல, அதனால தமிழ்நாட்டுல எல்லாம் பெரிய பாப்புலாரிட்டி ஒன்றும் இல்லாமலே போயிருச்சு.
ம். ம். ஓகே.
இப்ப நீங்க போன தேர்தல் பிரச்சாரத்திலே பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆல் இந்தியா லீடர் மாதிரியே தன்னைய வந்து போக்கஸ் பண்ணிட்டு பேசுவாரு.
ம். ஆமா. ஆமா.
ஒரு தனியான ஒரு கேரண்டி கார்டு போட்டாரு.
ம்.
ஹரியானா தேர்தலில் அவங்களுக்கு வந்து குருஷேத்ரா ஒரு தொகுதி தான் கொடுத்தாங்க, ஒரு தொகுதியிலும் தோத்து போயிருச்சு.
ம்.
அஞ்சு தொகுதி பிஜேபி, அஞ்சு தொகுதி வந்து இந்தியா கூட்டணிங்க. ஆனா ஆறு தொகுதி அது மாறி இருக்கலாம். குருஷேத்ரால ஆம் ஆத்மி ஜெயிச்சிருந்தா, ஆனா அவங்க ஜெயிக்கல.
ஓகே. ம்.
அவங்களோட டோட்டல் செல்வாக்கே ஹரியானால ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது இங்க இருக்கிற லோக்கலா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாதிரியான ஒரு ஃபைவ் பர்சன்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஓட்டு என்ன வச்சிருக்காங்களோ அவ்வளவுதான் அவங்க செல்வாக்கு இருக்கு அந்த மாநிலத்துல.
ம். ம். ம்.
தொண்ணூறு சீட்டு மொத்தம்.
எஸ்.
அப்போ காங்கிரஸோட பத்து சீட்டுக்கோ எட்டு சீட்டுக்கோ ஒரு குறைந்த அளவிலான ஒரு உடன்பாடு போய் ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து பிரிக்க விடாம ஹரியானால தடுத்திருக்கணும்ல.
ம். கண்டிப்பா அது சாத்தியப்படாம போயிடுச்சு.
அப்படின்னா எப்படி டெல்லியில திருப்பி அது சாத்தியப்படும்?
ஓகே.
ஹரியானாவுக்கும் டெல்லிக்கு என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு?
ஒருவேளை நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேறு நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேறு ஒரு பார்வையும் சட்டமன்ற தேர்தலுக்கு வேறு ஒரு பார்வையும் வைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குதுல்ல.
குர்காவுன்னு வந்தாலே ஹரியானா வந்துடும்.
அந்த அடிப்படையில அது வந்து ஒரு பிரதமர் வேட்பாளருக்கான தேர்தல். அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த ரேஸ்லயே இல்ல, அதனால நாங்க பாஜக ஆதரிக்கிறோம். ஆனா இது அப்படி இல்ல, இது வந்து சட்டமன்ற தேர்தல். டெல்லி மாநிலத்திற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சரியாக இருப்பார்னு ஒருவேளை நினைக்கலாம் இல்லையா மக்கள்?
இல்ல, டெல்லியும் ஹரியானாவும் ஒரு யூனிட் மாறிங்க. நீங்க சொல்ற இந்த லாஜிக் பஞ்சாபு கூட பொருந்தும்.
ம். ம்.
அடிப்படையில பஞ்சாப், நான் வந்து பஞ்சாப் ஹரியானா ரெண்டு ஸ்டேட்லயும் வேலை பார்த்திருக்கேங்க. ஹரியானாவோட ராஜஸ்தான் பார்டர் வரைக்கும் வேலை பார்த்திருக்கேன். ஹரியானா எப்படின்னா டெல்லியை ஒட்டின பகுதி வந்து ஹைலி அர்பன்.
ஓகே.
அப்படியே நீங்க டிராவல் பண்ணிட்டு அந்த ராஜஸ்தான் பார்டர் அந்த ஹிசார் மாதிரியான ஏரியாவுக்கு போனீங்கன்னா ஹைலி ரூரலா மாறிடும்.
எஸ்.
அதாவது ஒரு அர்பன், ஒரு செமி அர்பன், ஒரு ரூரல், ஒரு இன்டீரியர் ரூரல், நாலு பகுதியா நீங்க பார்க்கணும்.
ஓகே.
நமக்கெல்லாம் வந்து அர்பன், செமி அர்பன், ரூரல் வரைக்கும் புரிஞ்சிடும்.
ஆமா, ஆமா.
ஆனா ரொம்ப இன்டீரியர் ரூரல் இருக்காங்க.
ம்.
அப்போ பிஜேபி என்ன மாதிரியான கார்டை பிளே பண்ணுதுன்னா அது வழக்கமான இந்துத்துவ கார்டை தான் பிளே பண்ணுது.
ம். ம்.
வழக்கமான இந்துத்துவ கார்டை பிளே பண்ணும்போது ஆம் ஆத்மி பார்ட்டி உண்மையிலே பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிற ஒரு பெரிய அளவுக்கான ஒரு முனைப்போடு இருந்திருந்தா ஹரியானா தேர்தலில் அவங்க போட்டி போட்டுறக்கூடாது, சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டுறக்கூடாது.
ம். ஓகே.
ஆன்டி பிஜேபி ஓட்டை அது பிரிக்க வைப்போம்.
அப்ப அதே நிலைமை தானே டெல்லியில ஏற்படும். ஹைலி அர்பன் ஏரியால ஆன்டி பிஜேபி ஓட்டை பிரிக்கும் போது ரெண்டா பிரிஞ்சிரும், காங்கிரஸும் ஆம் ஆத்மியும்.
கண்டிப்பா. இப்ப இல்ல, கூட்டணிக்கான வாய்ப்பு இல்லைங்கிறீங்களா?
அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன நினைக்கிறாருன்னா,
மக்களவை தேர்தலில் இருந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் இருக்காதுங்கிறீங்களா?
இருக்காதுல்ல, ஹரியானால இல்லைன்னா டெல்லியில இருக்காதுல்ல,
இருக்காது. ஓகே,
இருக்காதுல்ல, வாய்ப்பே இல்லையா. ரெண்டாவது இப்ப ஹரியானா தேர்தல் முடிவு வரும்போது அது என்னென்ன ஒரு ஷாக்கிங் முடிவுகளை வச்சிருக்குன்னு நமக்கு தெரியாது.
தெரியாது.
சரி, ஆவரேஜா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு பிஜேபிக்கு இருக்கு.
ம்.
அஞ்சுல பத்து வருஷம் ஆட்சி. சிஎம் கேண்டிடேட் சைனிக்கு எதிராகவே மத்திய மந்திரியே வந்து அவர் ஒன்றும் பெரிய சிஎம் கேண்டிடேட்லாம் கிடையாதுங்க, இன்னைக்கு ஏதோ அவர் வானத்துல பட்டம் உயர பறக்குது, நான் தான் சிஎம் கேண்டிடேட்னு வெளிப்படையா பேசுறாரு குர்காவுன் ஏரியால.
ம். ம். ம்.
இன்னொரு கேண்டிடேட் வேற, அவரும் வந்து இப்போ சிஎம் எல்லாம் வந்துங்க எம்எல்ஏ தான் சிஎம் ஆகணும்னு அவசியம் இல்லை. அவர் சொல்றாரு எம்எல்ஏ தான் சிஎம் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, டெல்லி நினைச்சா யார வேணா சிஎம் ஆகலாம்.
ம்.
அவங்க சைனி சிஎம் பேசுன்னு அமித்ஷா வரைக்கும் பேசுறாங்க.
ம்.
ஆனா பிஜேபியை சேர்ந்த தலைவர்களே அதுக்கு மாற்று கருத்து வைக்கிறாங்க.
ஓகே.
அப்ப ஹரியானா தேர்தலில் வந்து பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. ஆனா பிஜேபி குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டை வந்து ஸ்திரப்படுத்திக்க முயற்சி பண்ணும்ல. நாற்பத்தஞ்சுல இருக்காங்க, பத்து பர்சன்ட் கழிங்க, ஆன்டி இன்குமென்ஸ் இருக்கும், முப்பத்தஞ்சு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுவாங்க.
ம். எஸ். ஆமா, முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க சாலிடா வாங்கினாலே அவங்க தானே கவர்மெண்ட்.
ஆஹ் அந்த இடம் வந்து இடிக்குது இல்ல. ஏன்னா அங்க வந்து நாலு முனை, சில இடங்கள்ல அஞ்சு முனை போட்டியா மாறுது.
ஓகே.
ஆம் ஆத்மி போக லோக்கல் பார்ட்டி ஜேஜேபி, இடதுசாரிகள் லோக்கல் பார்ட்டி.
இடதுசாரி இடதுசாரிகள், லோக்கல் பார்ட்டி, இடதுசாரிகள்.
அந்த நான் சொன்னல டீப்லி ரூரல், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பழைய பழைய காலத்து கட்சிகள், அந்த அந்த பழைய லாயல்ட்டி, ஜேஜேபிக்கான ஓட்டு வங்கி அப்படி போகுது அது.
ஓகே. ஆமா. ம். ஓகே. சோ அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு தவறான ஒரு அரசியல் நகர்வை எடுத்து வைத்து விட்டார் அப்படிங்கிறீங்க. இது அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும்னு.
இதற்கான விலையை அவர் உணர்வாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவதுங்க, இப்போ இவங்க அதிஷியை தேர்ந்தெடுத்திருந்தாலும் லெப்டினன்ட் கவர்னர் கையில தான் அங்க எல்லாம் இருக்கு. அவரு பதவி அழைக்கணும் முதல்ல, அந்த அதை ரெகக்னைஸ் பண்ணணும் அவரு.
அவர் தான் பதவி ஏற்பு விழாவுக்கு அழைக்கணும். ஆமா. ம்.
சரி, ரெகக்னைஸ் பண்ணியே வந்தாலும் ஆம் ஆத்மி பார்ட்டியில ஸ்பிளிட் உண்டு பண்ணுவதற்கு பிஜேபி முயற்சி பண்ணும் தான் என்னோட கருத்து.
எஸ்.
சில எம்எல்ஏக்களை அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து இழுப்பாங்க.
இல்ல, அது மணிஷ் சிசோடியாவே இந்த குற்றச்சாட்டை ஏற்கனவே சொல்லிட்டாரு. மணிஷ் சிசோடியாவிடமே இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டு பேரம் பேசப்படுதுங்கிறதே அவர் சொல்லிட்டாரு.
வரத்தான் செய்யும் அது.
ஓகே.
சரி, டெல்லிக்கு வந்து பவர் பவர் இல்லைங்க, ஆனா நேஷனல் கேபிட்டல். இப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அங்க வந்து காங்கிரஸ் கட்சி அவங்க பதவியில இருக்கணுங்கிறதுக்கு டெல்லி டெல்லி அந்த முதலமைச்சர் பதவியை வச்சிருக்கணுங்கிறதுக்கு பெருசா வந்து அவங்க போராடினாங்க. பிஜேபி அந்த போராட்டத்துல தான் இருக்கும். அவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, டெல்லியில எல்லா எம்பி தொகுதியும் ஜெயிச்சு வச்சிருக்காங்க.
ஆமா.
See, cards are against Kejriwal. அதை அவர் புரிஞ்சுக்க மாட்டேன்றாரு.
ஓகே. சரி.
அவர் இன்னும் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த பழைய அண்ணா ஹசாரே மாணவனாக நமக்கு இருந்த இமேஜ் இருக்குன்னு நினைக்கிறாரு.
எஸ்.
அதுதான் ஒரு பெரிய அது பேக் ஃபேர் ஆகக்கூடும். நீங்க சொன்ன மாதிரி கிளீன் சிட்டுங்கிறது வெறும் எலக்டோரல் பாலிடிக்ஸை வச்சு இல்ல அப்படிங்கிறதும் பல தேர்தல் உணர்த்தி இருக்குல்ல, நீங்க தமிழ்நாடு உட்பட.
எக்கச்சக்கமா உணர்த்தி இருக்குங்க. அப்படி பார்த்தா நீங்க உண்மையிலேயே நம்ம ஜனநாயகத்துல கிளீன் சிட் யாரு கொடுக்க முடியும்னா ஜுடிஷியரி தான் கொடுக்க முடியும்.
எஸ்.
மக்கள் எப்படி கொடுக்க முடியும் கிளீன் சிட்டு? மக்கள் பல்வேறு காரணங்களுக்காக ஓட்டு போடுறாங்க.
எஸ்.
ஜுடிஷியரி தான் வந்து ப்ரோ அண்ட் அகைன்ஸ்ட். இப்ப மக்களா பெயில் கொடுத்தாங்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு.
ஆமா, கிடையாது. ஜெய ஜெயலலிதா குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்ட பிறகும் மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்தார்கள்.
ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெற்றிங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல குற்றவாளின்னு தீர்ப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறுல திருப்பி வெற்றி.
ஆமா. இது எலக்ட்ரல் கணக்கு தானே. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி தனியா நின்னாங்க, அதிமுக ஓட்டு சைடு அங்க போயிடுச்சு, ஆன்டி ADMK ஓட்டு ஸ்பிளிட் ஆயிடுச்சு.
அது பாலிடிக்ஸ் is not ரொபாட்டிக்ங்க, it is always reflective.
Yes yes
நடப்பு சம்பவங்களை அரசியல் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டே இருக்கும், இயந்திரத்தனமா நகராது அது.
yes yes
எனக்கு எதிரான ஓட்டு அதை மூணா பிரிச்சா நான் ஜெயிச்சிருவேன் அப்படி கணக்கே கிடையாது.
yes okay. So இது ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இதுல இன்னொரு கேள்வி திருப்பி திருப்பி வரக்கூடிய கேள்வி சார், நீங்க சொன்ன மாதிரி சமீபத்துல சிஜேவை போய் சிஜே வீட்டுக்கே பிரதமர் போனதெல்லாம் ஒரு சர்ச்சையாச்சு. பெயில் விவகாரத்தில் இது எதிரொலிக்கிறது, கேள்வி எழுப்பப்படுகிறது. நீங்க எல்லாருக்கும் ஒரே வழக்கு தான், எல்லாருக்குமே வந்து மணி லாண்டரிங் கேஸ் தான். மணி லாண்டரிங் கேஸ் என்று வருகின்ற பொழுது மற்ற எல்லோருக்கும் நீங்கள் பிணை கொடுத்து விட்டீர்கள். இவர் ஒரு ஹார்ட் பேஷண்ட், இதய அறுவை சிகிச்சை செய்தவர், அவருக்கு மட்டும் பெயில் கொடுப்பதில் ஏன் இவ்வளவு சிக்கல் செந்தில் பாலாஜிக்கு அப்படிங்கிற கேள்வி வருகிறது. இவர்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டதை காரணம் காட்டி அவர் பிணை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அவர் பிணையில் பெயில் வந்த பிறகு அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற கருத்துக்கள் வருகிறது. அந்த ரெண்டை பற்றி உங்களுடைய பார்வை.
செந்தில் பாலாஜிக்கான பிணை கிடைத்து விடும் தான் நான் நினைக்கிறேன். அதாவது நம்ம நம்மளோட ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்ல நான் ஒரு வழக்கறிஞராக இதை சொல்றேன். உண்மையான ப்ராப்ளம் என்னன்னா, ஜட்மெண்ட் ரிசர்வ்டுனா எப்ப வந்து தீர்ப்பு கொடுக்கணுங்கிறதுக்கு கால வரையறையே இல்லை.
ம்
நம்ம இது வரைக்கும் பேசின ஜெயலலிதா அவர்கள் வழக்கிலேயே எத்தனையோ வருடங்களுக்கு பிறகுதான் அந்த தீர்ப்பு வந்துச்சு.
எஸ்.
ரெண்டாயிரத்தி பதினாறு உடனே கையோடைய குமாரசாமி ஜட்ஜ்மெண்ட், அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்ல அப்பீலு, அதுக்கு பிறகு எப்ப முடிவு வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயலலிதா இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு
ஜெயலலிதா இறந்த பிறகு, இறந்த அதுவும் சசிகலா அவர்கள் தனக்கு பெரும்பான்மையான எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருக்குன்னு கடிதம் கொடுத்த பிறகு,
கடிதம் கொடுத்த பிறகு சட்டமன்ற இது கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு.
தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு.
அப்போ அது வந்து நம்மளோட நீதி பரிபாலனத்துல இருக்கிற பிழை. நீங்க வந்து bail is the rule, jail is the exception சொல்லும் போது ரிசர்வேஷன் is the ரூல்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
ஏன்னா ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா எவ்வளவு நாள்னாலும் தீர்ப்பை தள்ளி போடலாங்கிறது அது நல்லதா?
அது எவ்வளவு பெரிய ஆபத்து.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து அது பெரிய அது பெரிய மனக்குறைங்க. அது ஆக்சுவலா நான் இந்த சாதாரண வழக்குகளையும் அதை பார்த்திருக்கேன்.
ம்
அது பாட்டு ரிசர்வ் பண்ணி கிடக்குங்க, நம்ம போய் பெட்டிஷன் போட்டுட்டே கிடக்கணும். சிவில் வழக்குலையும் அந்த பிரச்சனை உண்டு, கிரிமினல் வழக்குலையும் அந்த பிரச்சனை உண்டு.
ம்
இப்போ வரிசையா வந்து பெயில் நிறைய பேருக்கு ஆர்டர் ஆயிடுச்சு இந்த மணி லாண்டரிங் கேஸ்ல.
ம்
செந்தில் பாலாஜிக்கு ஆர்டர் ஆயிருங்கிறது தான் என்னோட கணக்கு. ஆனா பிரச்சனைகள் எப்படி எல்லாம் விஸ்வரூபம் எடுக்குன்னு பாருங்க.
ஓகே.
ஜார்க்கண்ட்ல இன்னைக்கு வந்து ஒரு மணி லாண்டரிங் கேஸ் கொண்டு வந்திருக்காங்க காலையில. என்ன கேஸ் தெரியுமா?
ம்
இந்த பங்களாதேஷ் இங்க இருந்து ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் இந்த மாதிரியான எல்லை தாண்டி பெண்களை கடத்திட்டு வராங்க.
ம் ஓகே.
அது பல்வேறு காரணங்களுக்காக இருக்கும்.
ம்.
பெண்களை கடத்துவது அது வந்து பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன பேசுறாரு அப்படின்னா, இங்க இருக்கிற மலைவாழ் மக்களின் ஜனத்தொகையவே மாற்றி அமைக்கக்கூடிய அந்த விகிதாச்சாரத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய வகையில பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவல்காரர்கள், அதுக்கு ஆதரவளிப்பது இங்க இருக்கிற ஜேஎம்எம், காங்கிரஸ் மற்றும் வந்து உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் கட்சி அப்படின்னு குற்றச்சாட்டை வச்சுட்டு வச்ச ரெண்டாவது நாள் இடி வந்து வழக்கு பதிவு பண்ணி மணி லாண்டரிங் கேஸ் பிஎம்எல்ஏ இதுக்கு அப்ளை ஆகும்னு சொல்லி பிஎம்எல்ஏ போட்டிருக்கு.
ம்.
அதாவது பெண்களை கடத்திட்டு வந்ததுதான் குற்றச்சாட்டு,
ஓ, அதுக்கு பிஎம்எல்ஏ.
அதுக்கு பிஎம்எல்ஏ எங்க போய் முடியும்?
இது எவ்வளவு பெரிய ஓகே,
சரி, அதாவதுங்க ஊடுருவல்காரர்கள், கடத்தல்காரர்கள் அல்லது இந்த மாதிரி சட்டவிரோத குடியேற்றக்காரர்களை தடுத்து நிறுத்த வேண்டியது யாரு?
அதுக்கு தனி சட்டங்கள் இருக்குதே.
இருக்க தடுத்து நிறுத்த வேண்டியது மத்திய அரசாங்கம் தானே.
ஆமா ஆமா.
மாநில அரசாங்கம் எப்படி வந்து அதை தடுத்து நிறுத்த முடியும்? இன்னும் சொல்ல போனா எல்லை தாண்டில வராங்க அவங்க.
ம். ஆமா.
பங்களாதேஷ் பார்டருங்க உலகத்திலேயே லாங்கஸ்ட் லேண்ட் பார்டர்ல அது முக்கியமானதுங்க. அதாவது பல்வேறு நாடுகள்ல இன்னொரு நாட்டோட லேண்ட் பார்டர் இருக்கும் இல்லைங்களா, அதுல பங்களாதேஷ் இந்தியா பார்டரோட லென்த் ரொம்ப ஜாஸ்தி.
ஓகே. ஆமா.
அப்போ கடத்தல்கார இந்த மாதிரியான குடியேற்றக்காரர்கள், சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் வந்து ஊடுருவதற்கு ஏராளமான பாயிண்ட் இருக்கு.
ஓகே.
ஜார்க்கண்ட்ல தேர்தல் நடக்கு அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து இப்படி பேசுறாரு. பேசின உடனே கையோடய வந்து பிஎம்எல்ஏ போட்டு இடி வந்து வழக்கு போடுது. அப்ப நாளைக்கு நாளை கழிச்சு இல்ல ஜார்க்கண்ட் தேர்தல் வருதுன்னு, ஜார்க்கண்ட் தேர்தல் நாலு மாநில தேர்தலோடு சேர்த்து நடத்த வேண்டிய தேர்தல், ஆனா நடத்தல.
ஓகே.
மகாராஷ்டிரா சேர்த்து நடத்த வேண்டிய தேர்தல், ஆனா வந்து பிரைம் மினிஸ்டரோட அந்த நல நிதி அது ஒரு தவணை கொடுத்துட்டாங்க, ரெண்டாவது தவணை போகட்டும்னு வெயிட் பண்றாங்க. இப்படி வந்து அந்த எலெக்ஷன் ப்ராசஸையே வந்து அவங்க சா சாதகமாக திருப்பும் போது எப்படி வந்து இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்பார்க்கிறாரு அது புரியல. ஆனா செந்தில் பாலாஜிக்கான பிணை என்பது அது கிடைச்சிரும்.
ம்.
ஏன்னா பிஎம்எல்ஏ வழக்குல பல பிணைகள் வந்து பிணைக்கான விதிகளை வந்து சுப்ரீம் கோர்ட் இப்ப தெளிவாக்கிருச்சு. பழைய மாதிரி வந்து பிணையே கிடைக்க முடியாத ஒரு சட்டம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
ஓகே.
எனவே அது கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான் என்ன ஒரு வழக்கறிஞராக என்ன பார்வை.
ஒருவேளை பிணை கிடைத்தால் அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா சார்?
முதலமைச்சரோட தனிப்பட்ட உரிமை.
முடிவுதான்
ஆனா அவரு என்ன மாற்றம் என்பதுதான் மாறாதுன்னு அந்த ஏர்போர்ட் பேட்டியில சொன்னாரு.
சொல்லிட்டாரு. ஆமா, அது இந்த கேள்விக்கு தான் பதில் சொல்றாரு.
அதனால ஏதோ ஒரு அதை இந்த கேள்விக்கு தான் பதில் சொன்னாரு.
ஆமா.
அப்ப ஏதோ ஒரு மாற்றத்தை அவர் உத்தேசிக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது பவள விழா மாற்றமாக இருக்குமா, இல்ல பவள விழாக்கு பிந்தைய மாற்றமாக இருக்குமா?
ஓகே.
ஏன்னா உதயநிதி அவர்களுக்கான இந்த துணை முதல்வர் எலிவேஷன் அது ரொம்ப நாளா பேச்சில் இருக்கிற ஒரு செய்தி சுற்றுல இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ஒண்ணு.
எல்லாத்தையும் சேர்த்தான ஒரு முடிவு எடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா திரும்ப அந்த இஷ்யூ வந்து எஃபெக்டிவா நேற்று சால்வ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
கூட்டணி பிரச்சனை சால்வ்
ஆமா, அது ஒரு பெரிய சர்ச்சையா கிடந்தது இல்ல, ரெண்டு சர்ச்சை தானேங்க.
ஆமா, அவங்களே கலந்து திமுகவே கலந்து கொள்ளும் என்று சொன்ன பிறகு அது அப்படியே மொத்தமா முடிஞ்சிருச்சு.
அப்படியே போச்சு. சீனியர் லீடர்ஸ் ரெண்டு பேர் போறாங்க. பாட்டிலும் பன் பட்டரும் தான் வந்து ஒரு பத்து நாளா வந்து பாலிடிக்ஸா இருந்துச்சு
ஓகே
இல்லையா? அது வந்து இப்போ அது முடிஞ்சு போச்சு, எஃபெக்டிவா அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு முதலமைச்சர்.
ஆமா, முடிஞ்சு போச்சு.
அப்படிதான் பார்க்கணும் நீங்க.
எஸ் எஸ் எஸ்
இந்த செய்தி சுற்று செய்தி சுற்றை முடித்து வைத்து விட்டார்.
ரொம்ப ஆமா, ரொம்ப திறம்பட கையாண்டார் அதை, அப்படிதான் சொல்லணும். ஆமா, எந்த இடத்திலும் வந்து உணர்ச்சி வயப்படாமல், இரண்டாம் கட்ட தலைவர்களும் எந்த கமெண்ட் அடிச்சிடாம, இன்னும் சொல்ல போனா ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா,
ஆமா, அப்படிதான் சொல்லணும் கண்டிப்பா. இப்ப இனிமேல் திரும்ப மாற்று முடிவு எடுத்தாருன்னா திருமாவோட இமேஜ் தானே டவுன் ஆகும்.
ஓகே,
அப்படிதானே பார்க்கணும்.
இரண்டு பக்கமே நீங்க வந்து கடைநிலையில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை வந்து எதுவும் பெரிய அளவுல கான்ட்ரவர்சியலான கருத்துக்களை சொல்லாம இருந்தாங்க. அதுல ரொம்ப கவனமா இருந்தாங்க. அதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். சோ
ரெண்டு பக்கமும் அப்படி இருந்தாங்க. நான் அதாவதுங்க இதுல அடிப்படையிலேயே இந்த பிரச்சனையை திரும்ப வந்து எடுத்திருக்கவே வேண்டாம். இது ஒரு இதனால எந்த பயனும் கிடையாது. முழு மது விலக்கெல்லாம் வந்து இன்றைய தேதிக்கு யாராலையும் சாத்தியப்படுத்த முடியாது.
ஓகே.
அதனால அந்த பிரச்சனை எடுத்தது, அதை ஒட்டி அவரோட பல்வேறு கருத்துகள், சப்கேட்டகரைசேஷனுக்கு எதிராக ஒரு வழக்கு, ஒரு விஷயம் மட்டும் வச்சு அரசியல் சுத்தல, பல விஷயங்கள் சுத்துச்சு.
ம்.
பட் இப்போ வந்து அதுக்கான முற்றுப்புள்ளி என்பது எஃபெக்டிவா முதலமைச்சர் வைத்து விட்டார்.
வைக்கப்பட்டிருக்கிறது எஃபெக்டிவா
இனி அதை பத்தி பேச்சு கிடையாது.
ஓகே.
ஏன்னா ரெண்டு தலைவர்களும் அப்படி சொன்ன பிறகு யார் பேச முடியும்? ஒன்னும் பேச முடியாது, பேச முடியாது.
ஆமா ஆமா எஸ் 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 இது கூட்டணிக்கானது அல்ல அப்படிங்கிறத திரு திருமா அவர்களும் சொல்லிவிட்டார்.
ஆமா,
நாங்களும் அப்படி பார்க்கலன்னு முதலமைச்சரும் சொல்லிவிட்டார். சோ நீங்க சொன்ன மாதிரி இரண்டு பக்கங்களும் எழுந்த இரண்டு பக்கங்களிலும் சொல்லப்பட்ட கருத்துக்களை வைத்து சுற்றி இருப்பவர்கள் எழுப்பிய சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டது.
சொல்லிட்டாரு.
ஓகே ஓகே
ஆமா, அப்படிதான் பார்க்கணும், அப்படிதான் பார்க்கணும். பட் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி பார்ட்டி, காங்கிரசுடனான உறவு, இது எல்லாமே இந்த வரவிருக்கிற குறிப்பாக ஹரியானா தேர்தல். ஏன்னா ஜேஎன்கே நம்ம வந்து அகில இந்திய உதாரணமா பொருத்தி பார்க்க முடியாது.
ஓகே.
ஜம்மு வேற மாதிரி டைப்பு, காஷ்மீர் வேற மாதிரி டைப்பு.
ம்.
காஷ்மீர்ல வந்து பெரும்பாலான தொகுதியில பிஜேபி போட்டி போடவே இல்லை. அங்க வந்து அவரு இன்ஜினியர் பெயில்ல வந்திருக்கிற இன்ஜினியரோட கட்சி அது தனியான ஒரு கூட்டணியில இருக்கு.
ஆமா. ம்.
இப்படி அங்க இருக்கிற நிலவரம் வேற. ஹரியானா தேர்தல் மட்டும்தான் நம்ம வந்து அகில இந்தியாவுக்கான பொருத்தமாக நம்ம பார்க்க முடியும்.
கணக்கில் எடுத்துக்கணும். ஓகே.
அதுலதான் நம்ம ஓட்டு ஓட்டு அனாலிசிஸ் அதுலதான் பண்ண முடியும்.
அது மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவும் ஓரளவுக்கு பார்க்கலாம் இல்லையா? மகாராஷ்டிரா
மகாராஷ்டிரா இன்னும் தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகுதானே.
அறிவிக்கல. எஸ், அதான் டெல்லி சேர்த்து அறிவிக்கும் போது ஓகே.
மகாராஷ்டிராவும் டெல்லியும் சேர்த்து அறிவிப்பாங்களான்னா நான் நிச்சயமா அறிவிக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சோ நீங்க இப்போதைக்கு அறிவிக்கப்பட்ட அடிப்படையில் ஹரியானா, அறிவிக்கப்பட இருப்பதில் மகாராஷ்டிரா, டெல்லி, பீகார் இந்த மூன்றும் ஓரளவுக்கு
மகாராஷ்டிரா ஜார்க்கண்டையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஜார்க்கண்ட்ல வந்து ஆமா பிஎம் வந்து பழைய பாணிக்கு போயிட்டாரு முழுக்க முழுக்க.
ஜார்க்கண்ட் சேர்க்கணும்.
அந்த இதுதான் பிரித்தாளுகிற விஷயம் தான்.
ஓகே.
நீங்க மலைவாழ் மக்கள் மலைவாழ் மக்களை வந்து இப்படி மாத்த முயற்சி பண்றாங்க. அந்த மலைவாழ் மக்கள் வந்து நாங்க இந்துக்களே இல்ல, நாங்க வந்து இயற்கை வழிபாடு, அதுக்கு பேர் சர்னா.
ஓகே.
நீங்க சென்சஸ் எடுக்கும்போது சர்னான்னு தனி கோடு கொடுங்க, ஹிந்து கோடுலயே எங்களை சேர்த்து விடுறீங்க இந்துக்களை நீங்க ஆர்டிபிஷியலா உயர்த்தி காட்டுறீங்க.
ஓகே. ஓகே அப்படின்னு ஓகே
அதாவது tribal identity, imposition of Hindutva and tribal identity அப்படின்னு பேசுறாங்க.
ஓகே இங்க இங்க மதுரை ஆதீனம் உள்ளிட்ட பலரும் பேசுனது தானே, நாங்க இந்துக்களும் சொல்லாதீங்க சைவர்களும் சொல்லுங்கிற கேள்வி தானே.
அது அது அதே தான், அதே தான்,
கர்நாடகால லிங்காயத்துகள் அதே கேள்வியை கேட்டாங்க, எங்களை இந்துக்களும் சொல்லாதீங்க நாங்க லிங்காயத்துகள்.
அதே கேள்வி.
சோ ஒரு ஒரு ஹிந்து கன்சால்டேட் அப்படிங்கிற இடத்துல அதுவும் கை கொடுக்குமா பிரதமருக்கு அப்படிங்கிற கேள்வி மெழுகிறது. இந்த மாநிலங்களில் தேர்தல் வருகின்ற பொழுது இது இந்த தேர்தல் முடிவுகள் ஓரளவுக்கு இந்தியாவினுடைய மக்களுடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. செந்தில் பாலாஜிக்கு விரைவில் பிணை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் தெரிவித்திருக்கிறீர்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்த முடிவு அரசியலில் ஒரு பெரும் பிழை அப்படிங்கிறதையும் உங்களுடைய பார்வையில் தந்திருக்கிறீர்கள். மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில் ஆஹ் நீங்க எங்களோடு இணைந்தீர்கள். ஆஹ் உங்கள் வருகைக்கும் கருத்து பயிருக்கும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி. நிறைய சொல்லலாம் சொந்தங்களே. திரு tharasu shyam அவர்கள் சொன்னது போல அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய முடிவு என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.